வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டிருக்கீங்க. தொண்ணூத்தாறு வகையான கண் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அது தொண்ணூத்தாறு வகைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேத்திரம் பூண்டால் செய்யப்பட்ட கண்ணொளி தைலம் பார்த்தீங்கன்னா கண் ட்ராப் பார்த்தீங்கன்னா நிறைய வரவேற்பு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அகத்தியர் குழம்பு, இளநீர் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹைட்ராப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இந்த தொண்ணூத்தாறு வகையான கண் பிரச்சனைக்கும் கண்ணொளி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கண்டுபிடிச்சாரு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் உடனே உடனே குணமாறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் இப்போ பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப நாள் பழக்கம். இன்னைக்கு தான் வந்தார், பார்த்து ரொம்ப சந்தோஷம். இவருடைய மகன் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது முதல்ல அவருடைய தந்தையார்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஒரு கண் பிரச்சனை இருந்தது.
என்னென்ன பிரச்சனை இருந்தது ஐயா?
கண்ணில் வந்து லேசர் பண்ணியிருக்கேன் ரெண்டு டைமு.
ஆ,
இங்கே வந்து சொட்டு மருந்து விட்டு வேணா கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறான்.
ஒரே வேலையில்
ஒரே இல்லை, கொஞ்சம் அந்த மாசலாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா?
ஆ,
இங்க வந்து எவ்வளோ இன்னைக்கு தான் வர்றீங்களா?
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
ஓஹோ, எவ்வளோ நேரம் ஆச்சு மருந்து விட்டு?
மருந்துட்டு பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
Half an hour. Half an ஹவர்லேயே அந்த மாற்றம் வந்திருக்கு.
ஆ,
இதுக்காக ஏதாவது ஹாஸ்பிட்டல் முன்னாடி போயிருக்கீங்களா?
அதான் லேசர் மெத்தட் தான் பண்ண போனோம், வேறு எனக்கு போகல.
லேசர் பண்ண போனீங்க.
லேசர் பண்ணால் கண்ணாடி மாற்றிருக்கிறோம்.
Okay okay.
ஆ.
நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா லேசர் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. இவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது ஐயா?
எனக்கு கண்ணு மங்கலா மாசலா தெரியும். கிட்ட ப ரொம்ப தூரம் பரவாயில்ல, கிட்ட பரவாயில்ல.
ஆ, கிட்ட பார்வை தெரியும்.
ம் ஆமாங்க.
கிட்ட பார்வை தான், கிட்ட இருக்கிறது தான் தெரியுமா?
கிட்ட இருக்கிறது தான் சரி. ரொம்ப தூரம் இருந்தால் நம்ம மாசலா பனி மூட்டை மாதிரி தெரியும்.
பனி மூட்டை மாதிரி, மேக மூட்டை மாதிரி தெரியும்.
ஆமாம் ஆமாங்க.
உங்களுக்கு எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருந்தது?
ஒரு நான் ஏழாவது படிக்கும் போது இருக்கு.
நீங்க ஏன் எட்டு வருஷம், ஒன்பது வருஷமே இருக்கும்.
எட்டு வருஷம் இருக்கும். ஆ, எட்டு ஒன்பது வருஷம் இருக்கும். ம் ஆமாங்க.
ஒன்பது வருஷமா இந்த பிரச்சனை இருந்தது. இதுக்கு நீ ஹாஸ்பிட்டல் ஏதாவது போய் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பெங்களூரு, ஒசூர் ரெண்டு டைம் போய்
பார்த்து அங்க என்ன சொன்னாங்க சார்?
லேசர் பண்ணாங்க, சரியாயிடும், கண்ணாடி போட்டே இருக்கும் லைஃப் லாங் அப்படின்னு.
ஆ ஆ ஆ இப்போ இங்க எப்படி பார்த்து வந்தீங்க?
ம். இதில் யூடியூப்பில் பார்த்தோம்.
ஆ,
யூடியூப்பில் பார்த்து ரொம்ப நாளாக வரலான்னு சரி இன்னைக்கு வந்தோம்.
வந்தீங்களா?
ஆ.
சரி, இங்க வந்து என்ன செஞ்சாங்க சார்?
சொட்டு மருந்து விட்டாங்க. சொட்டு மருந்து விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்ணு இது பண்ணாங்க, மசாஜ் பண்ணாங்க.
ஆ, மசாஜ் பண்ணாங்க.
மசாஜ் பண்ணி ஒரு இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆகும், பரவாயில்ல.
இப்போ எப்படி இருக்கு பார்வை?
இப்போ முன்னைக்கும் இப்போக்கும் மா அந்த மங்கலாக இருந்தது இப்போ ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு பளிச்சுன்னு.
பளிச்சுன்னு இருக்கு.
ம்
ஓ, சூப்பர் சூப்பர். அப்போ ஒரு ஏழு வருஷம் பிரச்சனை ஒரு பத்து நிமிஷத்துல ஓரளவு கிளியர் ஆயிருக்கு முதல் சொட்டு மருந்துலே.
ம் ஆமாங்க. ம்.
சூப்பர். இந்த மருந்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது எப்படின்னா நம்மளுக்கு நல்லா தான் இருக்குங்க போட்டு உடனே.
போட்டோன்னு நல்லா தான் இருக்கு.
ம், நல்லா தான் இருக்கு.
இப்போ நிறைய பேர் கண் பிரச்சனைனால அவசரப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இது விட்டால் யூஸ்ஃபுல்லாக தான் நல்லா தான் இருக்குங்க. ம்.
நல்லா தான் இருக்கும். ஐயா நீங்க சொல்லுங்க.
போட்டால் நல்லாயிருக்கும்.
இந்த மருந்து போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ.
சூப்பர் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு, இவர் சொல்றாரு ஏழு எட்டு இல்லை ஒன்பது வருஷம் பிரச்சனை,
ம்.
நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்காரு.
ம்.
ஆனால் அவங்களுக்கு லேசரும் பண்ணியிருக்காங்க, கண் பிரச்சனை சரியால. அப்புறமா உங்களுடைய யூடியூப்பை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு இந்த மருந்து விட்டு. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது அப்படின்றாங்க.
ம்.
இந்த மருந்து அப்படி என்ன வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலா இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, கண் நரம்புல ரத்த கட்டு மாதிரி வந்து இதாகி நரம்பு வந்து டி அழுத்தத்தினால டிமெலினேஷன் ஆயிருக்கு, நரம்பு சிதைவு ஏற்பட்டிருக்கு.
ஓஹோ. ம்
அதனால பார்வை வந்து பாதிப்பு ஏற்பட்டு பார்வையோட விழித்திரை வந்து அந்த பார்க்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருந்தது. கிட்ட இருக்கிறது வந்து ஓரளவு தெரியுது, டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது வந்து நல்லா மங்கலா வந்து இது பண்ணி தெரியுது.
ம் ம் ம்
இதுதான் அவரோட கம்ப்ளைண்ட். இப்போ நம்ம அந்த ஆயில் விடும்போதே அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க, கண்ணை குளிர்ச்சி பண்ணி அந்த லூப்ரிகேட் பண்ணி செயல்படாத கொஞ்சம் அந்த நரம்புகளை வந்து அது கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து இது பண்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால தான் அது போட்ட உடனே அந்த நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து தெரியுது.
ம்
வழக்கமாக சொல்கிறது தான். ஆக்சுவலாக இதில் வந்து நம்ம நிறைய மருந்துகள் மூலிகைகள் வந்து சேர்க்குறோம்.
ம்
கண்டிப்பாக அந்த மூலிகைகளோட சத்து அந்த எண்ணெயில் இருக்கிறதுனால அது கண்டிப்பாக நூறு சதவீதம் வேலை செய்யும் வேலை செய்யும்.
ஆ வேலை செய்யும். Super super
ரத்தக்கட்டாக இருந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கிட்ட பார்வை தூர பார்வையாக இருந்தாலும் சரி, இல்லை கண்ணில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, ஐ ஸ்ட்ரெயின் ஆகி அதிகமாக வெளிச்சம் பார்க்குறவங்களுக்கு அந்த ஐ ஸ்ட்ரெயின் ஆகிறது, ப்ளஸ் வந்து இப்போ நமக்கு அந்த ஒரு ட்ரைனஸ் இருக்கும். கண் வெளிச்சம் பார்த்தாங்கன்னா தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கணும், இல்லைன்னா கண் எதுவாக இருந்தாலும் இதை இதை விடும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும்.
Super sir. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே லைவாகவே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கு, கண்ணில் குளுக்கோமா இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, கேட்ராக் வளர்ந்துருக்கு, புற வளர்ந்துருக்கு, எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் கண் சார்ந்த தொண்ணூத்தாறு வகையான பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணொளி தைலம் மிகப்பெரிய மிராக்களை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ லைவாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட பேசியிருப்பாங்க. இவங்க சொல்றது என்னன்னா, நிச்சயமாவே நீங்களும் ஒரு முறை வந்து பார்க்கலாம் அப்படின்றாங்க. உங்களுக்கும் கண் கண் குறைபாடு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நிச்சயமா ஒரு டைம் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா வந்து பாருங்க. உங்களுடைய கண் பிரச்சனைகளும் கண்டிப்பா சரியாகும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.